தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 24/7/2024 புதன்கிழமை. சதயம் நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்கள் அகல ஆனைமுகப் பெருமானை வழிபட வேண்டும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பணம் பேசுகிறது. இது நம்முடைய தினத்தந்தி நாளிதழில் மாணவர் மலரில் ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண், ஓவியான ஒரு பெண், தேவகோட்டையில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது இருக்கு. அது எழுதியிருக்கு. ரொம்ப அற்புதமான கருத்து. நான் படித்து பார்த்தேன். இது நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கருத்து. பணம் என்ன பேசுது அப்படின்னா, நான் உன்னுடன் இருந்தால் செல்வந்தன். பணம் சொல்லுதான், நான் உன்னுடன் இருந்தால் செல்வந்தன், நான் உன்னை விட்டு பிரிந்தால் ஏழை. இந்த பணம் பிரிஞ்சிருச்சுன்னா அவன் ஏழை இல்லை. என்னை மற்றவர்களிடம் நீ கொடுத்தால் கொடையாளி, என்னை மற்றவர்களிடமிருந்து நீ பெற்றுக்கொண்டால் கடனாளி. யார்கிட்ட பணம் வாங்கினோம்னா நம்ம கடனாளி ஆகிறோம். என்னை அதிகம் நீ செலவு செய்தால் ஊதாரி, என்னை சேமித்து வைத்தால் நீ கஞ்சன், என் மேல் அதிகம் பற்று வைத்தால் பேராசைக்காரன். பணத்து மேலே நிறைய பற்று வைத்தால் பேராசைக்காரன். என் மேல் பற்று வைக்காமல் இருந்தால் சன்னியாசி. உன் நடத்தையை விட நான் இருக்கும் இடத்தை வைத்தே உன் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு அந்த ஓவியாங்கிற ஒரு பின்னாடி இருக்கு. நம்முடைய தினத்தந்தியில் மாணவர் மலரில் படித்தேன். ரொம்ப அற்புதமான கருத்து. பொதுவாகவே பணம் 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 என்னடா பணம் மனம் தானடான்னு சொல்கிறேன். இருந்தாலும் காசேதான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடான்னு ஒரு பாடல் உண்டு. பொதுவாக நாணயம்னு பேர் வச்சேன். எதுக்கு? நான் நயமாக பேச வேண்டும். சொன்னால் சொன்னதை காப்பாற்றணும். சில பேர் சொல்லுவாங்க, அந்த மனுஷன் நாணயமானவர் அப்படின்னா அவ கொடுத்த வாக்கை காப்பாற்றிக்கிறாருன்னு அர்த்தம். அது மாதிரி வாழ்க்கையில் பணம் தான் இன்றைக்கு பிரதானமாக இருக்கிறதுனால அந்த பணம் எப்படியெல்லாம் பேசுகிறது என்பதை பற்றிய கருத்தை மிக அழகாக சொல்லியிருந்ததை படித்தேன். உங்களுக்கு அதை தெரிவித்தேன். பொதுவாக வாழ்க்கையிலே நாம் பணம் சேமிக்கின்ற பொழுது இவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இருந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நல்ல காரியம் இல்லத்திலே நடைபெறுகின்ற நாள். இன்று நட்பால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நாடு மாற்றங்கள் பற்றியும் வீடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் பொருளாதார நிலை உயரும். தவறிப்போன வாய்ப்புகள் கூட மீண்டும் உங்களுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். ஆனைமுகப் பெருமான் வழிபாட்டால் மேலும் ஆனந்தம் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உறவினர்களின் உதவி கிடைத்து உள்ளம் மகிழும் நாள். உற்சாகத்தோடு நீங்கள் பணிபுரிவீர்கள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் இன்றைக்கு உண்டு. மூன்றாம் இடத்திலே சூரியன் இருப்பதனாலே உடன்பிறப்புகள் வழியே ஒரு நல்ல காரியம் இல்லத்திலே நடைபெறப் போகிறது.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் புதன் இரண்டிலே இருக்கின்ற பொழுது திரண்ட செல்வம் வரும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும், வளர்ச்சி கூடும், தளர்ச்சிகள் அகலும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி முகம் காட்டுகின்ற நாள். கடகராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்தும் பூசித்தும் செய்ய வேண்டும். நினைத்தது நிறைவேறுமா என்பது சந்தேகம்தான். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மேலதிகாரிகள் செவிசாய்க்க மறுப்பர். இடமாற்றங்கள் உங்களுக்கு இனிமை தரும் விதம் அமையாது. கடன் சுமை கூடிக்கொண்டே செல்கிறது என்று கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமைகிற நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே சனி இருப்பதால் எண்ணற்ற தொந்தரவுகள் வரலாம். அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையும். ஆதாயம் தரும் தகவலை காட்டிலும் விரயம் தரும் தகவலே நிறைய இருக்கலாம். கூட்டாளிகள், அதாவது தொழில் கூட்டாளிகள் கருத்து வேறுபாடோடு நடந்து கொள்வார்கள். என்ன இருந்தாலும் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நம்பிக்கை உங்களுக்கு நடைபெறாமல் போகலாம். அதே நேரத்தில் இன்று சங்கடகர சதுர்த்தி என்பதனாலே கணபதி வழிபாடு கை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிகுந்த வளர்ச்சி இன்றைக்கு ஏற்படும். தொட்டது துலங்கும், தொழில் வளம் சிறக்கும். அதே நேரத்தில் நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். குருவின் பார்வை இருப்பதனாலே கல்யாண கனவுகள் கூட நனவாகலாம். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும் நாள். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் சில சலுகைகள் உங்களுக்கு மறுக்கப்படலாம். தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாள் இந்த நாள். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியாக கிடைக்காது. என்ன இருந்தாலும் இன்று நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதிகாலையிலேயே ஆனைமுக பெருமானை வழிபட்டு சிதறுகாய் உடைத்த பின்னால் உங்கள் காரியங்களை தொடங்கினால் துன்பங்கள் சிதறி ஓடும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு நல்ல தகவல் இல்லம் தேடி வருகின்ற நாள். இன்று நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். மாற்று கருத்துரையோர் மனம் மாறுவர். வீடு இடம் வாங்குவது அல்லது விற்பது பற்றிய சிந்தனை மேலோங்கும். மற்றவர்களை நம்பி நீங்கள் ஒப்படைத்த பொறுப்புகள் நல்லவிதமாக நடைபெறும். குரு மங்கள யோகம் இருப்பதால் மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். பெற்றோர்களின் ஒத்துழைப்போடு ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆறிலே செவ்வாய் குரு. ஆறாம் இடம் என்பது எதிர்ப்பு, வியாதி, கடனை குறிக்கின்ற இடம். அந்த இடத்தில் செவ்வாய் வியாழன் இருப்பதனாலே உறவினர் வழியிலும் உங்களுக்கு பகை வரலாம். உடன்பிறப்புகள் வழியிலும் பகை வரலாம். சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலாது. உத்தியோகத்திலே மேலதிகாரிகளின் ஆதரவு கொஞ்சம் குறையும். சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி தெரிவிக்க வேண்டாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வருகின்ற புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருக்காது. என்ன இருந்தாலும் இன்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஏழிலே சூரியன், புதன், சுக்கிரன். எனவே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பாராட்டும் புகழும் கூடும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மேலதிகாரிகள் செவி சாய்ப்பார்கள். நேர்முக தேர்வில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் குரு. பிள்ளைகள் படித்து முடித்து வேலையில்லாமல் இருந்தால் இன்று வேலை கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். உதிரி வருமானங்கள் பெருகும். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் சனியோடு இருக்கின்றார். சனி சந்திர யோகம். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கலாம். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை உங்களுக்கு வந்து சேரலாம். நெருக்கடி நிலையை சமாளிக்க நிதி உதவியும் நீங்கள் செய்வீர்கள். இந்த இரண்டிலே ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தலாம். தொழிலிலே புதிய ஒப்பந்தங்கள் வந்து அலைமோதும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கு நாகதோஷத்தின் பின்னணியில் கிரகங்கள் இருக்கின்றன. ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. ஏழில் கேது இருப்பதால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். அதே நேரத்தில் மூன்றிலே செவ்வாய். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அரசியல்வாதிகளாலும் அரசாங்கத்தாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கின்ற நாள். பணம் உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து கை கொடுக்கும். என்ன இருந்தாலும் இன்று புதன்கிழமை, பெருமாளை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.